ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழனி கிளம்பிட்டோம். கணக்கம்பட்டியும் அப்படியே போயிட்டு வருவோம். இன்றைக்கி வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டில் சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. தம்பிங்களும் எந்திரிச்சு எல்லாம் ரெடியாகி உட்காந்துட்டாங்க. தங்கம் ஹாய் சொல்லுங்கள். ஹாய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கிளம்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டோம். இது நம்ம வந்து அப்படியே போகிற வழியில் பார்க்கலாம். அப்படியே கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பி இப்போ போயிட்டுருக்கோம். பாருங்க, குட்டி தம்பி தூங்கிட்டே வரான் பாருங்க. அவனுக்கு தூக்கமே தெரியலையாமா, தூக்கமாக வருது அப்படின்னு சொல்லி தூங்கிட்டு வரான். பெரிய தம்பி இருந்தா.
வேணா இங்கே ராமநாதபுரம் போய் போகிறதா எப்படி?
ஆமாம், சண்டேங்கிறனாட்டி ரோடு ஃப்ரீயாக இருக்குது இன்னைக்கு. இல்லைன்னா இந்த ரோட்டில் கிராஸ் பண்ண முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு. அப்படியே போகிற வழியில் ஒரு சின்ன வேலை, அப்படியே அம்மாவை பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
ஆமாம்,
ம் சரி, போயிட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், கிளம்புறதுக்கு முன்னாடி காருக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஃபில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பங்க்கில் பெட்ரோல் போட்டுட்ருக்கோம். நீ போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாக. குட்டி தம்பி பாருங்கள், ரொம்ப ஒரே தூக்க டயர்டு. ஏன்னா வீட்டில் இருந்தால் எல்லாம் லேட்டாக எந்திரிக்கிறது. ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்து எல்லாம் லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. இன்றைக்கி நேரமாக எழுப்பிடுவோம். தம்பிக்கு ஒரே தூக்கம். ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன். ஓகே, ஒரு பால் ஒரு ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாமா? ஓகே, சரிங்க. ஏய் அழகி குட்டி.
நம்ம தான் அடிக்கணும் மாட்டிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, பெரிய தம்பி எவ்வளோ அழகா குட்டி தம்பி மடியில படுத்து தூங்கிட்டு வரான் பாருங்க. அதை குட்டி தம்பி வந்து தூக்கம் அவனுக்கு, அடா இவன் தூங்கிட்டான் அவன் மடியில. ஏன் சாமி அண்ணா தூங்கிட்டானா?
நீ அப்படியே அண்ணா மேலே சாச்சுக்க, அப்படியே அண்ணா மேலே சாச்சுக்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொள்ளாச்சியே வந்துட்டோம். தம்பிங்களுக்கு பசிச்சிருச்சு. சரி ஓகே, ஆளுக்கு ஒரு ரோஸ்ட்டு சாப்பிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு கார் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம் ஹோட்டலுக்கு. டீ வாங்கி தர சொன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்தா வாங்கி தரேன் இந்தா வாங்கி தரேன்னு சொல்லி பொள்ளாச்சியை கூட்டிகிட்டு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ் கோயம்புத்தூர்லேருந்து. இப்போ சாப்பிடாம இதுக்கு மேலே வண்டி நகராதுன்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணிட்டேன். அதனால் வந்து இப்போ சாப்பிட போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்காக வந்து உட்காந்துட்டோம். தம்பி இனி டயர்டே போகல ஃப்ரெண்ட்ஸ்.
சார் சாப்பிடலையா?
நான் தம்பியை பார்த்து கொக்கானி காமிச்சேன். தம்பி பாருங்க என்னை பார்த்து எப்படி கொக்கானி காமிக்கிறான் பாருங்க, எவ்வளோ அழகாக காமிச்சிட்டு இருக்கான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ வாய் அப்படியே இதாயிர போகுது. அடி அழகு. அச்சோ அச்சோ அச்சோ. சரி வா வெளியே போகலாம். சாப்பிட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ் தம்பிங்க பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் தொட்டியை பார்த்துட்டு பெரிய தம்பி ரொம்ப நின்னுட்டாங்க. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி இந்த மாதிரி ஃபிஷ் டேங்க் வச்சுருந்தோம். ஆனால் எங்களுக்கு ஃபிஷ் எல்லாம் செத்து போதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அதை கொஞ்சம் அப்படியே எடுத்து வச்சிட்டோம் வேணான்னு சொல்லிட்டு. இப்படி வா வழிவிடு. ஆனால் தம்பிங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மீன் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. பெரிய தம்பிக்கு மீன் தொட்டி வளர்க்கணும்னு. சாப்பிட்டு முடிச்சாச்சு, கிளம்பியாச்சு. இங்கே இங்கே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து பழனி ரீச் ஆகிட்டோம். அங்கே பாருங்க கோபுரம் தெரியுது, பழனி மலை தெரியுதுங்களா? நம்ம வந்து பழனி ரீச் ஆயாச்சு, கோயில் வந்துட்டோம். எங்கப்பா தெரியுதா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோயில் ரீச் ஆகிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கார் பார்க் பண்ணிவிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். செம்ம வெயிலுங்க ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர வெயிலாக இருக்குது. கார்லாம் இங்கே பார்க் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரேட்டு கொள்ள ரேட் அடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கிங் பார்த்தீங்கன்னா இரநூறுபாங்களாம்.
ஹலோ அம்மையா,
என்ட்ரன்ஸில் அது போக எழுபது ரூபா வாங்குறாங்க. ஆனால் ரொம்பவுமே ரேட் ஜாஸ்தி தான் இங்கெல்லாம்.
பழனிக்கு வந்துட்டேன்.
பார்க்கிங் இரநூறுவா சொல்கிறாங்க. இந்த என்ன ஏன் தள்ளி விடுற? செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். பழனி
ஏய் எங்கடா போற? செம வெயில் ஃப்ரெண்ட்ஸ். பா
ஆவின்குடி ஃப்ரெண்ட்ஸ், இது திரு ஆவின்குடி திருக்கோவில், முருகன் கோயிலுக்கு கீழே இருக்கிறது. இதுதான் ஃபஸ்ட்டு வந்து முருகன் சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இங்கே கும்பிட்டாலே மலை மேலே இருக்கிற முருகரை கும்பிட்டதுக்கு சமம்னு சொல்லி சொல்கிறாங்க. தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே வந்து குதிரை வண்டி, குதிரை சவாரியெல்லாம் வந்து நல்ல ஒரு இதாக இருக்கும்.
எங்கம்மா போறாங்க?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஆவின்குடியில் கால் சாமி கும்பிட்டு கிளம்பி வெளியே போயிட்டுருக்கோம். தம்பி போயிட்டுருக்கான். மலை ஏறுற இடத்துல பயங்கர கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கூட்டம் ஒன்றும் ஞாயிற்றுக்கிழமைங்கிற நாட்டி இல்லை லீவ் டைம் வேறு, உங்களுக்கு செம்ம கூட்டமாக இருக்குது. பாய் அங்கே, பாயோ அங்கே
அப்பா இங்க ஆ, அங்க அங்க ஓகே ஓகே.
இந்த ரோஹித்து.
வேர் வேர்க்குதுமா குடிமா வேர்க்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மலை ஏற போகிற என்ட்ரன்ஸில் பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. ஃபோனெல்லாம் வந்து இங்கேயே கொடுத்துட்டு போயிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோன் மேலே அலோடு இல்லை. பாயோ இருக்கு, ஐம்பது ரூபா இருக்கு. வழி விடுப்பா.
நிற்க முடியல.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இங்கே மலை ஏறுறதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கந்தவிலாஸ் கடை இருக்குது. இங்கே போய் நம்ம திருநீர் சந்தனம் எல்லாம் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வந்துடுறேன். ஏய் இருப்பா, வாங்கிட்டு வந்துடுறேன்.
எதுலப்பா? எதுலப்பா?
அங்கே பாரு, சேர் இருக்கு பாரு, அங்கே உட்காரு. ம்.
இது எவ்வளோண்ணா?
பா.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்கன்னா லென்த்தாக போயிட்டுருக்கு. அதனால் பழனியில் நம்ம சாமி கும்பிட்ட வீடியோ வரைக்கும் பார்ட் ஒன் வீடியோவாக போட்டிருக்கேன். பார்ட் டூ வீடியோ பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டியில் சாமி கும்பிட்ட வீடியோலாம் வரும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். டாடா பாய்.